ஒரு தேங்காய் கட்டுறது மூலியமா உங்களோட பிரச்சனை எல்லாம் நிறைவேறும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நான் பெங்களூர் ஹொஸ்கட்டை கம்பளிபுரா அப்படின்ற ஊர்ல இருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா காட்டேரி அம்மன் கோயில் ரொம்பவே பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவில்ல உங்களுக்கு கடன் தொல்லையா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற தொல்லையா இருந்தாலும் சரி, இந்த கோவில்ல தேங்காய் கட்டி வழிபடுறது மூலியமா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு நம்பப்படுது.
கர்நாடகா மாநிலம் பெங்களூருக்கு அருகிலேயே ஹொஸ்கோட்டா கம்பளிபுரா அப்படின்ற கிராமத்தை தான் இந்த சக்தி வாய்ந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரட்டை ஆலமரம் ஒரே இடத்துலயே இருக்கு. இந்த ஆலமரத்துல நீங்க ரொம்ப நாளா நினைச்சது நிறைவேறாம இருந்ததுன்னா தொடர்ந்து 9 வாரம் இங்க வந்து வழிபட்டு இந்த மரத்துல நீங்க காய் கட்டுறது மூலியமா பாத்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் நீங்க ரொம்ப நாளா நினைச்சது நிறைவேறாம இருந்ததுன்னா அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை இங்க இருக்கு.
இங்க வந்து பூட்டு பூட்டுறது மூலியமா பாத்தீங்கன்னா நீங்க விரும்பினவங்க வந்து உங்களை விட்டு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. சோ அதனால நிறைய பேர் வந்து இங்க பூட்டும் கட்டுறதை உங்களால பார்க்க முடியும்.
இங்க இருக்கிற இந்த மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு விழுது கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாவே தேங்காய் தான் இருக்கும். சிகப்பு கலர் துணியில வந்து ஃபுல்லாவே கட்டியிருப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து இந்த விளக்கு ஏத்தி இங்க வழிபட்டீங்கன்னா நீங்க வேண்டது நடக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இங்க இருக்கு.
குறைகள், நோய்கள், தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இங்க தீர்வு இருக்கிறதுனால பக்தர்கள் விளக்கேற்றியும் ஒரு ரூபாய் காயினை இங்க ஒட்டி வழிபடுறது மூலியமாவும் அவங்களோட பிரச்சனைகள் தீருது அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பா இங்க கண் திருஷ்டிக்கும் சுத்தி போடுறாங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி நிறைய இருக்கு அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை வந்து இங்க சுத்தி போட்டு பாருங்க, கண்டிப்பா கண் திருஷ்டி வந்து போயிரும் அப்படின்னு நம்புறாங்க.
உங்களுக்கு கண் திருஷ்டி இருந்தது அப்படின்னா இங்க வந்து சுத்தி போட்டுக்கிறது மூலியமா பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு போயிரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையும் இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வரீங்களோ இங்க வந்து எலுமிச்சை பழத்தோட வந்து சுத்தி போடுவாங்க. ஸோ அதை வந்து சுத்தி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது.
இந்த கோவில்ல உங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனமும் இருக்கு, நார்மல் தரிசனமும் இருக்கு. இங்க இந்த கோவில வழிபடுறதுக்கு கரெக்டான நாள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமையில பாத்தீங்கன்னா பக்தர்கள் ரொம்ப கூட்டம் வந்து அலைமோதும், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வேண்டுதலும் இருக்கும். ஸோ அன்னைக்கு நீங்க வந்து வழிபடுறது மூலியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கிற இந்த தேங்காய் வந்து 9 வாரம் நீங்க நினைச்சதை வேண்டிக்கிட்டு இங்க கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க வேண்டதை நிறைவேறும் அப்படின்னு 100க்கு 100% சொல்றாங்க.
இங்க 365 நாளும் நீங்க இங்க எப்ப வந்தாலும் ஃப்ரீயா அன்னதானமும் போட்டுட்டு இருப்பாங்க.
உலகிலே மிகப்பெரிய பிரத்யங்கரா தேவி சிலை 252 அடியில ரொம்பவே பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கு. இந்த பிரத்யங்கரா தேவி சிலைக்கு ஸ்கொயர் ஃபீட் சேவைகளும் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்க்கு 1800 ரூபாய் வீதம் நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா இதுல உங்களோட பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அர்த்தம். ஸோ அதனால நீங்க இந்த பிரத்யங்கரா தேவி சிலை கட்டுறதுக்கு ஏதாவது நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலுமே நீங்க இங்க வந்து இந்த சேவையில கலந்துக்கலாம். அம்மா, இந்த கோயிலுக்கு நீங்க எத்தனை வாரமா வரீங்கம்மா?
நாங்கள் 5-6 டைம் வந்திருக்கோம். நாங்கள் வந்து 3 டைம் வந்திருக்கோம். நமக்கு குழந்தை வேணும்ன்ட்டு தான் வேண்டின்னு வந்தோம், ஆம்பளை குழந்தை வேணும்ன்ட்டு. நான் வந்து இங்கே வேண்டிக்கினேன், இந்த மாதிரி ஆம்பளை குழந்தை வேணும்ன்ட்டு சொல்லி 3 வாரம் நான் 108 இது ரவுண்ட்ஸ் பண்ணேன். பண்ணி 3வது வாரத்துலேயே அவன் பாப்பா நின்றுட்டான். நின்று நான் வந்து எல்லாம் முழுசாக முடிஞ்சிச்சு. பின்ன பூஜைக்கெல்லாம் பண்ணி பாப்பா ஃபஸ்ட்டு இங்கே தான் வரணுன்ட்டு வேண்டிக்கினேன். பாப்பா ஆயிட்டு பேருக்கு ஃபஸ்ட்டு வரணுன்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். பாப்பா வந்து பூஜையெல்லாம் பண்ணின்னு போயிட்டோம். இப்போ பாப்பாக்கு 8 மாதம் நடக்குது. இப்போ இன்னொரு டைம் வந்திருக்கேன். பாப்பா தூக்கி 2 டைம் வந்திருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எல்லாம் இட்கே ஃபேக்ட்ரி.
எலங்கா.
இட்கே ஃபேக்ட்ரி.
Okay okay. அப்ப இந்த கோயில நீங்க வேண்டது
நான் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாக இருக்கு. நான் ரொம்ப நம்பியிருக்கேன் சாமியை.
கைஸ், இப்போ நான் வந்து எங்க இருக்கேன்னா, சோ பெங்களூர் ஒஸ்கோட்டால இருக்க கம்பளிபுரான்ற ஒரு காட்டேரியம்மன் டெம்பிள்ல தான் நான் இருந்து இப்ப பேசிட்டு இருக்கேன். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம்னு நீங்க பாத்தீங்கன்னா, 300 வருஷம் பழமையான இந்த ஆலமரத்துல நீங்க தொடர்ந்து 9 வாரம் தேங்காய் கட்டும் போது நீங்க மனசுல நினைச்சது நிறைவேறும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களை விரும்புறவங்க உங்களை விட்டு போகாம இருக்க இந்த கோவில்ல ஒரு பூட்டு போட்டா போதும்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க விரும்புறவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்கங்க. அதுவுமே எங்க ஐதீகமா இருக்கு. சோ இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, இல்ல உங்ககிட்ட மணி வாங்கிட்டு அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னும் போது அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகணுமா, இந்த கோவில் செவுத்துல வந்து 1 ருபி காயின் ஓட்டுங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனையுமே தீருன்றாங்க. சோ வருஷம் 365 நாளுமே இந்த கோவில்ல ஃப்ரீ அன்னதானமும் போடுறாங்க. அப்புறம் நீங்க இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ஃப்ரீ பஸ்ஸுமே இருக்கு. அந்த ஃப்ரீ பஸ் எங்க இருந்துன்னா, நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே பெங்களூர் ஒஸ்கோட்டா வந்துருங்க. ஒஸ்கோட்டால இருந்து கம்பளிபுரான்ற ஒரு ஊர்ல தான் இந்த காட்டேரியம்மன் டெம்பிள் இருக்கு. சோ நீங்க ஒஸ்கோட்டால இருந்து கம்பளிபுரம் காட்டேரியம்மன் டெம்பிள் நீங்க அந்த பஸ்ல நீங்க கேட்டாலே டைரக்டா கோவிலே உங்களை வந்து இறக்கி விட்டுருவாங்க. சோ இதுவுமே ஐதீகமா இருக்கு. உங்களுக்கு கண் திருஷ்டி இல்ல வேற எந்த திருஷ்டி இருந்தாலுமே சரி, லெமன் மூலியமாவே அதையும் எடுத்து விடுறாங்க. சோ இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் இப்படி சொல்லிட்டே போலாம். சோ இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்க ஃபேமிலி சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காச்சும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. சோ உங்க லவ் அண்ட் சப்போர்ட் நமக்கு எப்பயுமே தேவை. Love you all.
Bangalore Hoskote Sri Katteri Amman கோவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில். ஸோ உங்களுக்கும் கண் திருஷ்டி அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் பண பிரச்சனையா இருக்குது, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ப்ராப்ளமா இருந்ததுன்னா கூட நீங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த தேங்காய் கட்டுறது மூலியமாவோ இல்லை எலுமிச்சை பழம் சுத்தி போட்டுக்கிறது மூலியமாவோ உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்துரும். ஸோ கண்டிப்பா நீங்க பெங்களூர்ல இருக்க ஹொஸ்கோட்ல இருக்கிற கம்பளிபுரம் அப்படின்ற இந்த ஏரியால இருக்கிற காட்டேரி அம்மன் கோயிலை மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி பாத்துருங்க.